அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். எனது number triple nine four five double seven five double zero. ஒரே நம்பர் தாங்க. எனக்கு எல்லா நம்பரும் ஒன்று தான், ஒரே நம்பர் தான். I am having only one number, triple nine four five double seven five double zero. தெரிந்த குறள், தெரியாத விளக்கம், உண்மை அர்த்தம் என்னன்னு நம்ம ஒவ்வொரு குறளாக முக்கியமான குறளை எடுத்து அலசி பார்த்துட்டு வரோம். நிறைய குறள் சொல்லிட்டோம். இப்போ அடுத்து இந்த இதில் பார்க்கக்கூடிய ஒரு குறள், கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரம். கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரம், குறள் எண் இரண்டு, ரெண்டாம் நம்பர் குறள். கற்றதனால் ஆய பயன் என்கோல். ஒரு கேள்வி போடுறார். கற்றதனால் ஆய பயன் என்கோல் வாலறிவன் நற்றார் தொழால் எனினர். கற்றதனால் ஆய பயன் என்கோல் வாலறிவன் நற்றால் தொழால் எனினர். அதாவது ஒருத்தர் வந்து நிறைய படிச்சிருக்காரு, post graduate, M A, M Com, M Sc, M B A நிறையா படிச்சிருக்கார். பிஹெச்டி டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கார், பல துறையில் வாங்கியிருக்கார். டாக்டர் பட்டமே நாலஞ்சு பட்டம், போஸ்ட் கிராஜுவேட்டு அஞ்சாறு ஏழு எட்டு பத்து, இப்படி நிறைய படித்த ஒரு அறிவாளி, அறிவு ஜீவி. படிப்பறிவில் அவருக்கு ஈக்குவல் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு படிச்சிருக்கார். கற்றதனால் ஆய பயன் என்கோல். இனி நல்லா படிச்சிருக்கிற, படித்து கல்வியை கற்றதனுடைய பயன் என்ன தெரியுமாங்கார் வள்ளுவர். இவ்வளவு ஒரு சாராம்சமாக எடுத்து புழிஞ்சா அதனுடைய எசன்ஸ் என்ன தெரியுமா? நீ நல்லா கற்றிருக்க, அதனுடைய எசன்ஸ் என்ன, உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? கற்றலின் அறிவு. வாலறிவன் நற்றார் தொழாரெலி. வாலறிவன் இந்த இடத்துல இறைவன். இறைவனோட பாதத்தை தொட்டு வணங்க தெரியாத படிப்பு அவன் என்ன படித்திருந்தாலும் ஒன்றுக்கும் ஆகாது. இதில் ஒரு சூட்சமம் என்னன்னா, வள்ளுவர் இறைவன், தெய்வம், இப்படி பல பேர் அவர் குறள்களை சொல்லுவார். தெய்வம் பாரு, இறைவன் பாரு, என்னது வாலறிவன் பாரு, இப்படி நிறைய சொல்லுவார். இந்த வாலறிவன் ஒரு வார்த்தையை தூக்கி போட்டார். அது என்ன அர்த்தம்னு பார்க்கணும். நீங்கள் தமிழ் அகராதியை எடுத்து பார்த்தீங்கன்னா, வாலறிவன் அப்படின்னா முழு அறிவு பெற்றவன், முழு உச்சம், அறிவினுடைய உச்சம், nothing to be known further, இனி எதுவும் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை அப்படிங்கிற உச்ச நிலையை தொட்டது தான் வாலறிவன். அவருக்கு இன்னும் கற்றுக்கிட வேண்டியதே இல்லை, கரைச்சி குடிச்சாச்சு, எதுவுமே இன்னும் கற்றுக்கிட வேண்டியதில்லை, உச்சம். இதில் ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியர்னு ஒரு பேர்.
பாலசுப்பிரமணியம், வாலசுப்பிரமணியம் ரெண்டு பேர். பாலசுப்பிரமணியன் குழந்தை, பாலசுப்பிரமணியன் முதிர்வு. இது அமாவாசை என்றால் அது பௌர்ணமி. அதாவது பாலசுப்பிரமணியன்னா L K G level, matter to be known further. இன்னும் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியதுக்கு வந்திருக்காங்க. க படிச்சு தான் இனி உயர வரணும். அதான் அந்த எல்கேஜி யூகேஜி லெவல், அதான் பாலசுப்பிரமணியம். ஆனால் வாலசுப்பிரமணியங்கிறது அறிவின் உச்சம், இனி எதுவுமே படித்து கொள்ள வேண்டியதில்லைன்னு பாலசுப்பிரமணியம்னு பேர் வைப்பாங்க, வாலசுப்பிரமணியம்னு பேர் இருக்குது. நிறைய பேருக்கு வாலசுப்பிரமணியம்னே இருக்குது. அருப்புக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பசார்லேயே பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில்னே ஒரு கோயில் இருக்குது. அப்போ இந்த வாலறிவன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம், முருகப்பெருமான் சுவாமி மலையில் அப்பனுக்கு பாடம் சொல்கிறார். அப்பாவை சீடராக்கி இவர் குருவாக ஆகி சுவாமி மலையில் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை சொல்கிறார். யாருக்கு? அவரை பெற்ற அப்பாவுக்கே அவர் சிஷியனாகி இவர் அறிவின் உச்சமாக போய் அந்த ஞான உபதேசம் நடக்கு. ஸோ அப்பொழுது அவருக்கு பேர் வாலறிவன். அந்த அறிவின் உச்சமாகி தன் தகப்பனுக்கே பாடம் சொல்லுகின்ற பொழுது he is going to the status of Valarivan. அப்போ வாலறிவன் என்பது அறிவின் உச்சம். இதாங்க இந்த குறளுடைய விளக்கம். இது வந்து காஞ்சி பெரியவர்கிட்ட, பெரியவாள் இருக்கார் இல்லையா, காஞ்சி பெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி, அவர்கிட்ட நிருபர்கள் சில நேரம் ஒரு கேள்வி கேட்டாங்க. சந்திரனுக்கு காலை வச்சுட்டாங்க, அம இது அமெரிக்கா அனுப்பி சந்திரனுக்கு ஆள் போயாச்சு, ஆம்ஸ்ட்ராங்கிற ஆள் காலை வச்சுட்டாரு, நம் விஞ்ஞானத்தின் உச்சம் அப்படின்னாங்க. இப்போ பெரியவா சொன்னார், வாஸ்தவம், விஞ்ஞானத்தின் உச்சம், அவர் போய் அங்கே காலை வச்சுட்டார். வச்ச பிறகு அவர் என்ன செஞ்சார் பார்த்தீங்களான்னார். அவர் ஆம்ஸ்ட்ராங்கு அந்த சந்திர மண்டல காலை வைத்தவுடன் பூமி மாதாவை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். அவள் பாதங்களை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். அப்போ கற்றதனால் ஆயபயன் என்கோல் வாலறிவன் நற்றார் தொழிலினார். பாத்தியா, அறிவின் உச்சமாக இருந்தாலும் அவன் என்ன செஞ்சான்? பூமி தாயை தொட்டு கண்ணில் ஒற்றி கும்பிட்டான். இதுதானையா இந்த குறளின் விளக்கம்னர். ரொம்ப அற்புதமான விளக்கம் நண்பர்களே. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.